இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் தேவனால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆபிரகாம் சாராளின் வாழ்க்கையை பார்க்கும்போது ஆபிரகாமின் சரீரம் செத்து போனது என்று வேதத்தில் பார்க்கிறோம். சாராளின் கர்ப்பம் செத்து போனது. குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லாத அந்த சூழ்நிலையில்தான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உற்பவ காலத்தில் திரும்ப வருவேன், சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். அதே போல கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே சாராளுக்கு ஈசாக்கு என்ற குமாரனை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை காண செய்வார். அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அவரை தேடுங்கள், அவர் வழியில் நடவுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.